ம்.
அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா 67 68 வரைக்கும் அருமையான ஆட்சி கொடுத்தார்.
ம். ம்.
அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
எல்லா மக்களும் விரும்பினாங்க.
ம்.
அவருடைய பேச்சு, செயல், எண்ணம், அவருடைய செயல்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே எல்லா இதுவும் செஞ்சார். மக்களுக்கு நல்ல இதாக செஞ்சார், நல்ல உதவிகள் செஞ்சார், நல்ல திட்டங்கள் கொண்டாந்தார், எல்லாமே கொண்டாந்து. அண்ணா வந்து நோய்வாய்ப்பட்டு அமெரிக்கா போகும்போது, புற்றுநோய் போகும்போது அவர் நினைவு இல்லை, அப்போ தெரியாது.
ம்.
அப்போ இருந்த தலைவர்கள்லாம் யார் அப்படின்னா மதியழகன், நெடுஞ்செழியன், அன்பழகன், இந்த மாதிரி பெரிய தலைவர்கள்லாம் கூட இருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து கலைஞர் என்ன பண்ணார்னா, இவர் ஒரு பெரிய சந்தர்ப்பவாதி, காரியவாதி.
ம்.
இவர் அதை பயன்படுத்திட்டார். இவர் வந்து ஆள் சேர்த்த ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்போ அது எங்கள் பெரியப்பா அம்மா இருக்கிறவங்க எல்லாம் இவருக்கு சப்போர்ட், நிறைய சப்போர்ட், கலைஞருக்கு சப்போர்ட்.
யாருக்கு? கலைஞருக்கு சப்போர்ட். உங்க பெரியப்பாலாம்.
ஆமாம் ஆமாம், நிறைய ராமன், ஏசி ராமன்லாம் ரொம்ப சப்போர்ட் கலைஞர்.
ராமன். ம். ம். ம்.
அது மாதிரி பெரிய பெரிய ஆளுகள்லாம்.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வேறு வழியே இல்லைங்க. அண்ணா வந்து நினைவோடு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக நெடுஞ்செழியன் தான் கை காத்திருப்பார்.
ம். ம். எப்படி சொல்றீங்க இத?
நெடுஞ்செழியனுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணாவை. இது எங்கள் சித்தப்பாவே சொன்னது.
ம். ம்.
ஏன்னா நெடுஞ்செழியன் நேர்மையானவருங்க, பண்பாளர், படித்தவர், நாகரிகம் தெரிஞ்சவர், எல்லாமே அவர் வந்து அவ்வளோ அருமையான நபர்.
ம். ம். ம்.
அவரை ரொம்ப அண்ணாக்கே பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கும்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு வழி இல்லை.
ம்.
அப்போ இவர் முன்னிலை
தம்பி வா, தலைமை ஏற்க வான்றது வந்து நெடுஞ்செழியனுக்கு தான் சொல்றாராங்க.
நெடுஞ்செழியனுக்கு தான் சொன்னது.
ம்.
அது உண்மையான, அது யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்க.
ம்.
நெடுஞ்செழியனுக்கு தான் அந்த தகுதியே இருக்குது. எங்கள் பெரியப்பாவே சொல்லியிருக்காரு, சித்தப்பா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனால் கலைஞர் வந்து எல்லாம் ஓவர்லுக் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்திட்டு வந்துட்டார்.
ம். ம். அண்ணா வந்திருக்கிறாரு, கலைஞர் அவர்கள் 100 முறை வந்திருப்பாருன்னு சொல்றீங்க. பெரியார் வந்து என்னுடைய தொடர்பு எப்படி உங்களுக்கு?
பெரியார் வந்துங்க திராவிட கட்சியில் இருக்கும்போது இவங்க எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம்னா திராவிட கட்சி தானே, எல்லாம் அங்கிருந்து பிரிகிறாங்க.
ம். ம். அதான் எல்லாம் ஒண்ணா. அதுக்கு முன்னாடி திராவிட கழகம் அங்கிருந்து தானே பிரியிறாங்க 49ல. ஆமா.
அப்போ வந்து எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் சாமி கும்பிட மாட்டாங்க.
ம்.
அதனால் அண்ணாவை பெரியார் கொள்கையை ஏற்றுட்டாங்க.
ம்.
அப்போ பெரியாரும் வந்தார்.
ம். உங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்ப.
பெரியார் ஒரு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
ஒரு 4-5 முறை வந்திருப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்து எப்படின்னா பெரியார் வந்து எப்படிங்க எல்லாம் வர்றதுலேருந்து போகிற வரைக்கும் செலவு.
செலவு எல்லாமே நீங்க தான். செலவு எல்லாமே உங்க இதுதான். தாத்தாவும் உங்க பெரியப்பாவும் அப்பா எல்லாம். ம்.
ஆமாம், அது போக பணம் கொடுத்துடுவார்.
ம்.
அதில் என்னென்னா இப்போ பெரியார் எப்படின்னா எங்களுக்கு 4-5 வீடு இருக்குது.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு கயிற்று கட்டல் போட்டு அவரை அங்கே ஸ்டே பண்ண வைப்போம்.
ம்.
அப்போ பண்ணும்போது என்னென்னா இந்த கட்சிக்காரெல்லாம் வருவாங்க.
ம்.
வந்துட்டு குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், பையனுக்கு பேர் அப்படின்னா 4 அணா கொடு 8 அணா கொடுன்னு வாங்கிக்குவார்.
ம். ம்.
இந்த காசை வாங்கிட்டு தான் பேர் வைப்பார்.
ம்.
அதுக்குன்னு தனியாக ஒரு பை வச்சுருப்பார், அதில் போட்டுட்டு காசை வாங்கிட்டு பேரை வைப்பாருங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு 6-7 தடவை வந்திருப்பார் பெரியார் வந்திருப்பார் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பார்.
ம். உங்க அந்த வீட்டுக்கு. ம். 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 ம்.
அந்த எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு வந்திருப்பார்.
ம்.
அதுலேருந்து இவருக்கு வந்து ரொம்ப தொடர்புங்க.
ம்.
இதில் வந்து என்னென்னா, கோபியில் வந்து புளியம்பட்டியில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, PA. Saminathan ஒருத்தர் எம்பி இருந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
ம். ஆமா, ஆமா.
கேள்விப்பட்டிருப்பீங்க.
தெரியும்.
நான் சொல்கிறது
பழையது தொடக்கத்தில் உங்களுக்கு 60 கிட்ட சொல்கிறீங்க.
இல்லைங்க, 67க்கு மேலே, 60 கிட்டே இல்லை, 60 கிட்டே அவங்க உறுப்பினராக இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் 67க்கு மேலே தான் PA. Saminathan, Rajamanickam, மு. ராமநாதன், இது முதல் கட்டம்.
அது முதல் கட்டம். இது ம். ம்.
இவங்க எல்லாம் என்னென்னா கலைஞர்கிட்ட எல்லாம் அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க.
ம்.
அவரை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவரை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ பெரிய கட்சி 67ல் வந்து ஆட்சி இது நடக்கும்போது, தேர்தல் நடக்கும்போது, பொது தேர்தல் நடக்கும்போது PA. சாமிநாதனை கோபி தொகுதிக்கு நிறுத்த வைக்கிறார் கலைஞர்.
ம். ம்.
நின்று ஜெயிச்சிட்டார்.
ம்.
அப்போ பிரிக்கப்படாத மாவட்டம் கோவை மாவட்டம் அப்படிங்கிறது ஈரோடு, திருப்பூர் எல்லாமே அது சேர்ந்தது தான் வந்து கோவை மாவட்டங்கள்.
ம். ம். ஈரோடு. ம். ம்.
அதில் வந்து இவர் எம்பிங்க PA.
ம்.
சாமிநாதன்.
ம்.
அவர் எங்கள் இனத்தை சேர்ந்தவர்,
ம்.
அவர் வந்து வசதி வாய்ப்புகள் வந்து அதிகம் இல்லை, எல்லாத்துக்கும் எங்கள் பெரியப்பா தாங்க.
ம். ம்.
அப்புறம் கோபி
அதான் இப்போ பெரியார் உங்கள் வீட்டுக்கு வந்தார், இத்தனை முறை பழக்கம். அண்ணாதுரை ஒரு 6-7 முறை கூப்பிட்டு வந்து பொருள் உதவியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கலைஞர் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கலைஞருக்கு தான் உங்கள் பெரியப்பா ரொம்ப க்ளோஸு, ரொம்ப நெருக்கம்.
க்ளோஸ். ஆமாம் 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 ஆமாம்.
பல முறை வந்து பணம் வாங்கிட்டு போனதாக இருந்தார். இங்கே வருவார் தங்குவார்னு சொன்னீங்க. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக ஏசி ராமன் அவர்களுக்கு உங்கள் பெரியப்பாவுக்கு எப்பயாவது கொடுத்துருக்கிறாரா கலைஞர்?
அது நல்ல கேள்விங்க.
ம்.
இவர் வந்து அவர் திமுக ஆட்சி நடக்கும்போது எம்எல்சி வந்துச்சு, மேல் சபை.
ம். ஆமாம் ஆமாம், மேலவை உறுப்பினர்னு சொல்லுவாங்க இங்கே.
எம்எல்சி வரும்போது பெரியப்பா தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க, கலைஞர் சொல்கிறார், நீங்கள் வந்து எம்எல்சி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம். ம்.
எங்கள் பெரியப்பாவுக்கு இந்த பதவி பட்டம் இதில் எல்லாம் பிரியம் இல்லை.
ம். ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, GN ராஜுன்னு ஒருத்தர், ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர், திமுகவில் ரொம்ப தீவிரமான பற்றாளர், கலைஞர் மேலே ரொம்ப பற்றாளர், அண்ணா மேலே பற்றாளர்.
ம். ம். ம்.
அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவருக்கு வாங்கி கொடுக்குறாரு. நீங்கள் பழைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியும்.
ம்.
அவர் வந்து GN ராஜுன்னு சொல்லிட்டு அருமையான பேச்சாளி, இலக்கியவாதி.
ம்.
பேசுனா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுவார், ரொம்ப நகைச்சுவையாக பேசுவார்.
ம்.
அவர் GN Raju அப்படின்னா பழைய ஆளுகளுக்கெல்லாம் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தான் எம்எல்சி ஃபஸ்ட்டு இவரை தான் சொன்னாங்க.
ம்.
எங்கள் பெரியப்பா ஒத்துக்கல. அவருக்கு பட்டம் பதவி மேலெல்லாம் ஆசைப்படலைங்க.
ம்.
அவர் வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணார், எல்லாத்துக்கும் உணவளித்தார், கட்சிக்கெல்லாம் வந்து செலவு பண்ணார்.
ம். ம்.
மாநாடு இதுக்கு கூட்டங்கள் நடக்கும்போது செலவு பண்ணி செய்வார், அத்தனை செய்வார்.
ம்.
பட் இவர் விரும்பலை,
சரி. கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு வந்து உங்க பெரியப்பாவை தேடி வந்தாரா? இல்ல நீங்க உங்க பெரியப்பா தேடி அங்க போனாரா?
வரல, வரவே வரவே இல்லை, வரவே இல்லை,
வரவே இல்லை. இத்தனை முறை, இந்த 5 முறை முதலமைச்சராக இருந்துட்டு மறையிற வரைக்கும், உங்க பெரியப்பா மறையிற வரைக்கும்.
வரவே இல்லை. இவர் போக மாட்டார், எங்கள் பெரியப்பா போக மாட்டார்.
ம். ம்.
இவர் வந்து ரொம்ப ஒரு தன்மானமிக்கவர், இவர் போக மாட்டார்.
ம்.
இப்போ கலைஞர் நினச்சிருந்தா எங்கள் குடும்பம் வந்து மிகப்பெரிய இடத்துல இருந்து கீழே வந்த குடும்பம், அதாவது பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலிருந்து, ஆமாம், எல்லாம் இழந்து வந்த குடும்பம்.
ம். ஆமா, சொன்னீங்களே நீங்க.
இவங்க நினச்சிருந்தா இவர் செஞ்ச உதவிக்கு எங்கள் குடும்பத்தை அத்தனை பேர்த்தையும் வாழ வச்சிருக்கலாம்.
ம். ம்.
செய்யலை, நினைக்கல, ஒன்றுமே செய்யலைங்க.
ம். யார் ஒருத்தருக்கும் பிறகு சீட்டு கொடுக்கல.
ஒருத்தருக்கு கொடுக்கல, யாரும் கொடுக்கல.
இந்த இவ்வளோ பெரிய கூட்டு குடும்பத்தில் ஒருத்தருக்கும் கொடுக்கல. சரி.
கொடுக்கலன்னு ஒன்றுங்க. ரெண்டாவது எங்கள் வீட்டிலேருந்து யாரும் போய் கேட்கல.
ம்.
எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பா, அது ஒரு காரணம் இருக்கலாம்.
தன்மான காரணம் அது. அதை கூப்பிட்டு கொடுத்துருக்கணும், கட்சிக்கு இவ்வளோ செய்திருக்கிறாருன்றப்ப.
கண்டிப்பாக கேட்டிருந்தா கொடுத்துருக்கலாம், கொடுக்காம போயிட தெரியாது.
ம். ம்.
ஆனால் எங்கள் சித்தப்பா வந்துங்க ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர்.
ம்.
அவர் வந்து கட்சியினுடைய இதுக்கோ பதவிக்கோ வேறு இதுக்கோ ஆசைப்பட மாட்டார். அடுத்த சித்தப்பா தாசில்தார், அவரும் பேர் என் பேர் ஒன்று, ஆறுமுகம்னு பேருங்க.
ம். ம். சரிங்க.
அவரும் திமுக பயங்கர அனுதாபி, எல்லாருமே Dmk தான்.
ம்.
இது வரும்போது என்னென்னா இவங்களும் போய் கேட்கல, ஒன்றும் செய்யலை.
ம்.
ஆனால் இவர் என்னன்னா இத்தனை உதவிகள் பண்ணினதுக்கு அவராக முன் வந்து செஞ்சுருக்கலாம்.
ம்.
இப்போ நாங்கள்லாம்
100 முறை மேலே தேடி வந்தவருக்கு ஒரு முறை பதவிக்கு வந்தப்ப தேடி வந்து பார்க்கணும்னு தோணலை.
ஆமாம் பார்க்கணும் சார். வரும்போதெல்லாம் நீங்கள் அப்போ 100 ரூவாயின்னு உங்களுக்கு தெரியும். 1960ல் 65ல 100 ரூவாயினுடைய வேல்யூ என்னங்க?
அன்னைக்கு ஒரு சவரன் வந்து 12 ரூபாங்களா?
கரெக்டு கரெக்டு.
ம்.
அப்போ இப்போ என்ன நினச்சி பாரு, இப்போ 58,000 ரூபா.
ம்.
அப்போ அதனுடைய மல்டிபிள் பண்ணிங்க, அது எவ்வளோ வரும்ன்ட்டு அத்தனை பண்ணியிருக்கார், நிறைய செலவு பண்ணியிருக்கார்.
ம். ம். ம்.
அந்தளவுக்கு வருமானம் நிறையா வந்துச்சு. நிறையா நல்லா நியாயமான பிஸ்னஸ் தான், நேர்மையாக நடந்தார். அவரை தெரியாதவங்க
அந்த காலகட்டத்தில் வரப்ப போகிறப்பெல்லாம் சராசரியாக இன்னைக்கு வந்து 5 லட்ச ரூபா கையில் கொடுத்து அனுப்புற மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் உண்மைங்க.
அதான். ம். ம்.
நிறைய
அதான் அதுதான் கேட்கறது என்னன்னா, இப்போ இத்தனை முறை வந்து போன அவருக்கு ஒரு முறை கூட இப்படி ஒரு மனிதர் இருந்தார், அவருக்கு நம்ம தேடி ஏதாவது ஒரு பதவியை கொடுப்போம் அப்படின்னு எதுவும் இல்லை.
இல்லை.
ம்.
ஒரே ஒரு தடவைங்க திருச்சியில் வந்து திமுக மாநாடு நடந்துச்சு.
ம். ம்.
அது எனக்கு வருஷம் ஞாபகம் இல்லை, கலைஞர் முதல் ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஆட்சின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்போ நான் வந்து திருச்சிக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட காரில் போகிறேன்.
ம்.
போயிட்டுருக்கும்போது அந்த இதுக்கு பக்கத்தில் முன்னால் சமயபுரத்துக்கு பக்கத்தில் அந்த பந்தலெல்லாம் போட்டிருக்காங்க, பெரிய பந்தல் போட்டு பண்ணிட்டு.
ம். ம்.
அதில் நானாக எதாச்சியாக பார்த்தேன், ஏசிஆர் நினைவு பந்தல் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அப்புறம் நான் காரை நிறுத்த சொன்னேன்.
ம்.
நிறுத்த சொல்லி இறங்கி பார்த்தேன்.
ம்.
அதில் தான் பார்த்தேன் சார், இவங்களுடைய ஒரு நன்றி வந்து அது ஒன்று தான்.
ம்.
அந்த ஒரே ஒரு பேனர், ஏசிஆர் நினைவு பந்தல்.
ம்.
ஆனால் அந்த ஏசிஆர் யாருன்னு யாருக்கும் தெரியாது, திருச்சிக்காருக்கும் தெரியாது, அந்த பாக்கரிக்கும் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது.
ம். ம்.
ஆனால் அவரு தான் வந்து அச்சாணி, அவரு தான் இத்தனை இத்தனை செஞ்சு இவ்வளோ செலவு பண்ணி இந்த கட்சியை வளர்த்தறதுக்கு பாடுபட்டவர்.
அந்த ஏசிஆர் தான் கட்சியை வளர்த்ததுக்கு பணம் கொடுத்தது, எல்லாரையும் தாங்கி பிடிச்சது.
அவருக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தவர், ஒரு தூணாக இருந்தவர்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ம். ம். யாருக்குமே தெரியாது.
இப்போ இருக்கிறவங்க எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. இப்போ பார்த்தா ராஜமாணிக்கம் இல்லை, மு.
ம்.
ராமநாதன் இல்லை, PS Saminathan இல்லை, ஜிபி வெங்கடுன்னு ஒரு எம்எல்ஏ கோபியில் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிறந்த பேச்சாளர்.
ம். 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 ம்.
அவர் வந்து இலக்கியவாதி, அருமையான பேச்சாளர் ஜிபி வெங்கடுன்ட்டு. அவர் எங்கள் இனம்தான்.
ம்.
அவர் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடுனாலும் எங்கள் வீட்டுக்கு வருவார், டீ சாப்பிட்னாலும் வீட்டுக்கு வருவார்.
ம்.
எங்கள் பெரியம்மா எல்லாத்துக்கும் செய்யும்.
ம்.
அத்தனை கட்சிக்காரர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போடும், எல்லாமே செய்யும், மனம் நோகாமல் செய்வாங்க.
ம்.
ஆனால் இந்த நன்றி உணர்ச்சி அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியல.
ம்.
இந்த காலகட்டத்தில் தான் வந்துங்க திமுக வந்து வளர்ந்து மிகப்பெரிய. நான் என்னென்னா உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, 48வது நபராக இருந்தவர் கலைஞர்.
ம். ம்.
இதில் ராபின்சன் பூங்காவில் திமுக ஆரம்பிக்கும் போது இருந்த நபர் எப்படி முதலிடத்துக்கு வந்தார்?
கட்சி பூங்கால கட்சி தொடங்கும் போது. ம்.
அவர் தியாகங்களால் வந்தாரா? இல்லை, துரோகங்களால் வந்தார்.
ம்.
அதான உண்மை.
ம்.
நீங்கள் எனக்கு நெடுஞ்செழியனுக்கு வந்து நெடுஞ்செழியனுக்கு தெரியாது அவர் யாரை போய் எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி பதவி வாங்கணும், மக்களை எப்படி, அதெல்லாம் தெரியாது.
ம். ம். சரி, அண்ணா மறைவுக்கு பிறகு நெடுஞ்செழியனா அடுத்தது வந்து கருணாநிதியா அப்படின்னு ஒரு போட்டி வந்துட்டு இருந்தப்ப உங்க குடும்பத்துல இருந்து யாரை ஆதரிச்சிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் அதுக்கு?
ஆதரிச்சது எல்லாமே கலைஞர் தான்.
என்ன காரணம்? ஏன், எப்படி அன்னைக்கு என்ன நடந்தது
அதான் கலைஞர் வந்துங்க குடும்பத்துக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டு, ரொம்ப நெருக்கமானவர், பல முறை வந்தவர்.
உங்க குடும்பத்துக்கு? ம். ம்.
அத்தனை ஒரு நூற்றுக்கணக்கான போட்டோ இருக்குது.
ம்.
எல்லா நிகழ்ச்சிக்கும் இவர் வருவார்.
ம்.
எதா நிகழ்ச்சி நடந்தால் எங்கள் பெரியப்பா எங்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவார், எல்லாம் போவாங்க.
ம்.
அதனால் கலைஞர் மேலே அபிமானத்தில் வந்து கலைஞர் ஆதரித்தாங்க.
ம்.
வேறு ஆதரிக்கிறதுக்கு வேறு யாரும் இல்லை, நெடுஞ்செழியனில் யாருமே சொல்லலைங்க.
ம்.
ஏங்க எம்ஜிஆரே இப்போ நான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆர் ஆதரிக்கலை.
ம். அது பிறகு வருவோம் நம்ம.
சரி சரி,
அந்த காலகட்டத்தில் வந்து நெடுஞ்செழியனா கலைஞரா அப்படின்றப்ப நீங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட சேர்ந்து இவர் தான்
எல்லாருமே கலைஞர் தான், karunanidhi தான். karunanidhi எல்லாமே எல்லா மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா.
ம். அன்னைக்கு யார் யார் அந்த வேலையை செய்ததுல யார் யார் குறிப்பாக வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களும் அன்னை சத்தியவாணி முத்து, எஸ்.எஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ராஜேந்திரன் இவங்கெல்லாம் சேர்ந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக ஆட்களை சேர்த்தாங்க, ஆதரவு ஆட்களை.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அது மறுக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை.
அது உண்மைங்களா அது? ம்.
அதுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து எம்ஜிஆர் தானுங்க.
ம்.
எம்ஜிஆர் தானுங்க கலைஞருக்கு வாழ்வு கொடுத்தவர்.
ம்.
எம்ஜிஆர் தான் முதலமைச்சராக அவரை வந்து போடணும்னு சொன்னது.
ம்.
அப்போ அண்ணா வந்து சுயநினைவு இல்லை.
ம்.
அப்போ வந்து இறக்கும் தருவாயில் அவர் இருக்கிறார். அவர் உயிரோடு இருந்திருந்தா நெடுஞ்செழியன் தான் கையை கட்டியிருப்பார்.
அந்த காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆர், அன்னை சத்தியவாணி முத்து, எஸ்.எஸ். ராஜேந்திரன் இதெல்லாம் வந்து சேர்ந்து இவங்க தான் தீவிரமாக போய் எல்லாரையும் சந்தித்து ஆதரவு கருணாநிதிக்குன்னு சொன்னேன். எம்ஜிஆர் அங்கே இல்லை, அன்னை சத்தியவாணி முத்து கட்சி விட்டு தூக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அந்த மாதிரி தூக்கி வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், Correct correct கரெக்டு.
கரெக்டுங்களா? சரி, என்ன அது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எப்படி அந்த காலகட்டம்?
இல்லை, இதில் வந்து முக்கியமான காரணம் வந்து எம்ஜிஆர் தானுங்க. எம்ஜிஆர் தான் முக்கியமான காரணம். ஏன்னா எம்ஜிஆரும் கலைஞரும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்.
அவர் ஆக்கினதுக்கு, முதலமைச்சராக ஆக்கினதுக்கு எம்ஜிஆர் காரணம், அது மறுப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த 3 பேர் சம்மந்தப்பட்டவங்க மெயினான ஆள், இந்த 3 பேருமே பிறகு இல்லை.
இல்லை இல்லை இல்லை, 3 பேரும் தூக்கி எறியப்பட்டார்கள், அவ்வளோதான்.
அதான் சொல்ல வந்தேன். ம். அதான் அவருடைய சாதுரியன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
சாதுரியம், அதை சாதனை இல்லைங்க, இது வந்து துரோகம்.
ம் ம்.
இது வந்து யார் யார் வந்து நமக்கு
அதனால தான் அவர் துரோகத்தால் மேலே வந்தார்னு சொல்கிறீங்களா?
துரோகத்தால் கண்டிப்பாக மேலே வந்தவர் கலைஞர்.
ம்
அதில் வந்து மறுக்கக்கூடியதே இல்லைங்க.
ம்
அவர் தியாகத்தால் வரவே இல்லை, துரோகத்தால் தான் வந்தார்.
ம் ம்
அது எல்லாத்துக்கும் எங்களை போன்ற வயதானவர்களுக்கு தெரியும், எங்களை போன்ற சீனியாரிட்டி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம்
எங்கள் அண்ணாவே சொல்லியிருக்கார், எங்கள் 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 அண்ணன், எங்கள் மூத்த அண்ணனே சொல்லியிருக்கார், கலைஞரெல்லாம் பயங்கரமான அதாவது ஒரு திருட்டு செயல் செய்யறதுக்குன்னா உடனே முன்னால் நிற்பார், கெட்ட காரியத்தை முதல்.
ம். மூத்த அண்ணன் தான் யாரை சொல்கிறீங்க?
எங்கள் பெரிய அண்ணன் ஜிபி நடராஜன், அவர் டிஎம்கேல பெரிய ஆளுங்க.
பேர்? ஓ, அவர் தான் சொல்லுவார். ம்
அவர் சின்ன வயசு அவங்க, அவங்களும் திமுகவுக்கு பயங்கர உழைப்பாங்க.
ம்.
கொடி கட்டுறது, பேனர் போடுறது, மீட்டிங் போடுறது. அப்புறம் எம்ஜிஆர் வந்தார்னா எம்ஜிஆருக்கு போய் பின்னால் போகிறது வர்றது, கேம்பெயினுக்கு போகிறது எல்லாமே அவங்க செய்யும்.
தீவிர வெறியராக வேலை செஞ்சுருக்கிறார்.
தீவிர வெளியிட வேணும். அப்போ ஆமாம் ஆமாம் எல்லாமே சொல்லுவார் அவர்.
அவர் தான் சொல்லுவார், இவர் வந்து இப்படி கணக்காக எல்லாத்தையும் செய்வார், துரோகமாக எல்லாம் பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம், கலை எல்லாமே பண்ணார், எல்லாமே அவருக்கு சொல்லுவாங்க. எனக்கு எப்படி தெரியும்?
சரி, பெரியப்பாவுக்காவது எப்பயாவது சீட்டு கொடுத்துருக்குறாங்களா?
இல்லை, அவருக்கு தான் கொடுத்து வேண்டான்ட்டார். கொடுத்துன்னா எம்எல்சி கொடுத்தாங்க.
ம்
எம்எல்சி ஃபஸ்ட்டு அவருக்கு தான் கொடுத்தாங்க.
ம்.
அவர் தான் வந்து இவரை ஜிஎன் ராஜுன்னு சொல்லி அவரை ரெக்கமெண்ட் பண்ணார், எம்எல்சி ஆக்கிட்டார்.
அதுதான். ஓ.
நீங்கள் அதை பழைய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எம்எல்சி லிஸ்ட் அது இப்போ கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம். இல்லை, உங்கள் பெரியப்பா பேர் என்ன சொன்னீங்க நீங்கள்?
ஏசி ராமன்,
ஏசி ராமன். இன்னொருத்தர் கனகராஜன் சொன்னீங்களா?
கனகராஜ் இல்லை, அவர் பெரியப்பாவோட அண்ணன் பேர் வந்து பெரிய ராமன், இவர் சின்ன ராமன்.
ம் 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 ம்
பெரிய ராமன் சுதந்திரா கட்சி. அவர் வந்து இங்கே ஜிஆர்டி கோவிந்தராஜ், இது நம்ம நாய்க்கரெல்லாம் இருக்காங்கல்லங்க, பிஹெச்டி நாய்க்கர், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு.
ம் ம்
அப்போ சுதந்திரா கட்சி அவர்.
ம் ம் ம்
அவர் அவ்வளோவா ஒன்றும் பெரிய ஈடுபாடு இல்லைங்க, சிம்பிளாக இருப்பார்.
ம்
எங்கள் பெரியப்பா தான் ரொம்ப ஃபெமிலியர், ரொம்ப ஃபேமஸானவர் எங்கள் பெரியப்பா ஏசி ராமன் தான்.
ம்
அப்போ என்னென்னா ரெண்டு குடும்பத்துக்கு சண்டை.
ம்
இப்போ எங்கள் குடும்பத்துலேருந்து அங்கே போக மாட்டாங்க, அங்கே குடும்பத்துலேருந்து இங்கே வர மாட்டாங்க.
ம் ம். congress திமுக.
ஆமாம், congress திமுக.
<laughs> சரி.
அதனால் என்னென்னா, ஆனால் எங்கள் பெரியப்பா வந்து அப்படி விட்டு தர மாட்டார். லங்ஸ் ப்ராப்ளம் ஆகி மரணம் அடைஞ்சிட்டார்.
ம் ம்
சார், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த மரண செய்தி கூட இரங்கல் செய்தி கூட அனுப்பலை கலைஞர்.
ம்.
இதுக்கு என்னங்கிறீங்க?
பெரியப்பாவுக்கு ஒரு 100 முறைக்கு மேலே வந்து வந்து பார்த்து பணம் வாங்கிட்டு போன மனிதர்.
பெரியப்பா தானா வந்துட்டு போனவர்.